ஒரு ராஜா இருந்தாரா, அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்ததா. என்னன்னா, அந்த காலத்துல, அதாவது ராமாயணம் மகாபாரதம் நடக்கும் பொழுது பெரிய பெரிய மகான்கள், ரிஷிகள், ஏன் தேவர்கள் எல்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் எதுக்காக அவங்கள கஷ்டப்பட்டாங்க? பாண்டவர்கள் கஷ்டப்பட்டாங்க, துரியோதனன் கஷ்டப்பட்டாரு, ராமன் கஷ்டப்பட்டாங்க. எதுக்கு இவங்கெல்லாம் கஷ்டப்படணும்? முன்கூட்டியே என்ன நடக்க போகுதுன்னு எல்லாம் அறிந்தவர்கள் இருக்கும் பொழுது ஏன் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்று ராஜாவுக்கு சந்தேகம் இருந்தது. அதனால அந்த சந்தேகத்தை வெளிப்படுத்தினாரு. அந்த சபையில் ஒரு மகான் இருந்தார். அவர் சொன்னாராம், அரசே, எது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அது நிச்சயம் நடக்கும், அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாரா அந்த மகான். உன்ன அரசருக்கு கோபமா, அது எப்படிங்க முன்கூட்டியே அறியும் சக்தி இருக்கும் பொழுது அவங்க கிட்ட சொல்லலாம் இல்லையா? பாண்டவர்கள் கிட்ட, ஏன்பா நீ சண்டை போடாத, இப்படி சண்டை போறதுனால உங்களுக்கு வந்து பாதிப்பு வரும், அதனால சண்டை போடாதீங்க சொல்லிட்டு சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம். முன்கூட்டியே துரியோதனிடம், நீ வேஸ்டா பாண்டவர்களிடம் சண்டை போடுற, அப்படி சண்டை போறதுனால உனக்கு ஒரு பிடி மண்ணு கூட கிடைக்காது, ஒண்ணுமே இல்லாம போவ, அதனால நீ வந்து சண்டை போடாதன்னு அட்வைஸ் பண்ணி இருக்கலாமே. முன்கூட்டியே நடப்பதை அறியும் சக்தி உள்ள மகான்கள் ரிஷிகள் ஏன் அவர்களுக்கு புத்தி சொல்லவில்லைன்னு அரசர் கேட்டாராம். அதற்கு அந்த மகான் சொன்னாரா, சரி இவ்வளவு பேசுறிய, விதியை மாற்றும் சக்தி உனக்கு இருக்குன்னு நீ நினைச்சனா 7 நாள்ல உனக்கு ஒரு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும், அதுல இருந்து தப்பிச்சுட்டா நீ வந்து என்ன வந்து பாரு, அப்படி தப்பிக்கலைன்னா நான் உன்னை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையை விட்டு அந்த மகான் வெளியே போயிட்டாராம். அரசருக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததாம். என்னடா 7வது நாள் நமக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும்னு இந்த மகான் சொல்லிட்டாரு, இதுல இருந்து தப்பிக்கணும், இல்லைன்னா அசிங்கமாயிடும். அந்த மகான் வந்து பாத்தியா, விதியை வெல்லும் சக்தி உன்னிடம் இல்லை, முன்கூட்டியே எல்லாம் சொன்னேனே என்ன செய்தாயின்னு நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எல்லா சாமியார்களையும் மகான்களையும் அழைத்து எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே எல்லா மகான்கள் ரிஷிகளும் என்ன சொன்னாரா, அரசே நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க என்ன செய்யுங்க, 7 நாளும் அந்தணர்களை வைத்து அதாவது பூஜை பண்ணுங்க, யாகம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உன்ன அரசரும் சரி சொல்லிட்டு 7 நாளும் பயங்கரமா பூஜை பண்ணாரு, யாகம் விடிய விடிய 24 மணி நேரமும் ஓமம் வளர்த்துட்டே இருந்தாங்க. அப்ப ஏழாவது நாள் 7வது நிமிடம் அரசர் மனசுல ஒரே சந்தோஷம், குஷி. அந்த மகான் சொன்னாரு, எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும்னு, இன்னும் 7வது நாள் முடிய 7 வினாடிகள் தானே இருக்கு, அப்படி இருக்கும் பொழுது எனக்கு எப்படி பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அந்த மகானை பார்த்து, பாரு நான் விதியை வென்று விட்டேன் அப்படின்னு சொல்லணும்னு மனசுல வந்து என்னென்னவோ கற்பனை. அந்த மகான் கிட்ட இப்படி பேசணும் அப்படி பேசணும், நான் ஜெயிச்சிட்டேன் பாரு அப்படிலாம் சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் மனசு. 7வது நிமிடம் வர நேரத்துல அந்த 7 நாளும் பூஜை பண்ணாங்க இல்லையா, அதனால ஒரு அந்தணர் வந்து கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்காரு, அப்படி சொக்குது. ஆனா வாய் வந்து உச்சரிக்குது, மந்திரம் உச்சரிக்குது, ஆனா கண்ணு வந்து அப்படியே சொக்குது, தூக்கத்துல வந்து சொக்குது. அந்த அரை தூக்கத்துல.